ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 2026 புத்தாண்டு ராசி பலன் துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் துலாம் ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம் பார்த்தோம். இப்பொழுது கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாக போகும் பலன்களை பற்றி பார்க்கலாம். விடாமுயற்சியால் நினைத்த சில பணிகளை நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய வாகனம் மற்றது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். புதிய நபர்களின் வருகை மற்றது அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்ட காரியத்தில் எண்ணிய இலக்கையும் லாபத்தையும் அடைவீர்கள். எதிர்காலம் மற்றது அதை சார்ந்த சேமிப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். தடைப்பட்டு கொண்டிருந்த செயல்களை செய்து முடிப்பதற்கான சூழல் ஏற்படும். மனத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஏற்படும் எண்ணங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதன் மூலம் கூட உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். பணிகளில் இருப்போருக்கு எதிர்பாராத இடமாற்றம் நேரிடலாம். சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் மற்றது புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை பற்றிய புரிதல் உண்டாகும். பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையும். வயதிலையும் அனுபவத்திலையும் குறைவாக இருக்கிறவர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்வது உங்கள் மீது நன்மதிப்பை மேம்படுத்தும்னே சொல்லலாம். தேவையற்ற செயல்பாடுகளில் தலையிடுவதை தவிச்சிங்கன்னு சொன்னால் நல் பெயர் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. மற்றவர்களின் கருத்துக்களில் உள்ள உண்மைகளை புரிந்து முடிவுகளை எடுப்பது அவசியம். வர்த்தக விஷயங்களை ஆலோசனை பெற்று செயல்படணும். கடன் சார்ந்த சில விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கலாம். புதிய வீடு வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்கள் மற்றது நெருக்கமானவர்களுக்கு உதவும் போது சிந்தித்து நீங்கள் செயல்படணும். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை நீங்கள் குறைச்சு கொள்ளணும். சந்தேக உணர்வினால் நெருக்கமானவர்களிடம் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. பணிபுரியும் இடத்துல விவேகத்துடன் செயல்படவும். அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா லாபகரமான வாய்ப்புகள் உருவாகும். அதிகாரமாக பார்த்தீங்கன்னா பேச்சுக்களை குறைத்து கொள்வது உங்கள் மீதான நல்ல மதிப்பை மேம்படுத்தும். புதிய முயற்சிகளில் இழுபறியான சூழல் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நன்மை தரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். வரவுகளில் இருந்த தாமதங்கள் மறையும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க.
பிற மொழி மக்களின் ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமான சூழல் உருவாகும். உயர்நிலை கல்வியில் வந்து இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். ஆராய்ச்சி தொடர்பான கல்வியில் திறமைக்கேற்ப முன்னேற்றம் வந்து உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் நடைபெறும். உடன்பிறப்புகள் ஆதரவாக வந்து இருப்பார்கள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தோன்றி மறையும். கணக்கு வழக்கு விஷயங்களை வந்து சற்று கவனம் வேணும். வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை தீபமேற்றி வழிபாடு செய்து வந்தீங்கன்னா வாழ்க்கையில் திருப்பங்களும் மாற்றங்களும் வந்து உருவாகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.